ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் ராமானுஜங்கிற பக்தரை பற்றி பார்க்குறோம். பெரியவாளுடைய பக்தர், வரதராஜ பெருமாளுடைய பக்தர், சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்க இன்கம் டேக்ஸில் வேலை செய்கிறார். கருட சேர்வை உற்சவத்தின் போது உற்சவர் பெருமாள் வரதராஜ பெருமாள் கோவிலேருந்து புறப்பட்டு காஞ்சி மடத்துக்கு வந்திருக்கார். மடத்துக்கு மரியாதை செஞ்சாச்சு. தரிசனத்துக்கு பெரியவாளை ரெண்டு பக்கமும் கூட்டிட்டு போனவர் ராமானுஜமும் சார்லஸும். சார்லஸ்க்கு மடத்தின் சார்பாக மரியாதை பண்ணியாச்சு. தனக்கு பண்ணலையேங்கிற ஒரு ஏக்கத்தை மனசில் வச்சுட்டு ராமானுஜம் நிற்கிறார். பெரியவா அதை கண்டுபிடிச்சு சொல்லிட்டார், இதானே உன் மனசில் இருக்கு அப்படின்னு விட்டார். ஆமாம் பெரியவா, உண்மைதானே. அதாவது கிடைக்க வேண்டிய மரியாதை நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. சம்பந்தமே இல்லாமல் இந்த இடத்துல நமக்கு ஒரு மரியாதை கிடைச்சா நல்லா இருக்குமே, நமக்கு ஒரு பாராட்டு கிடைச்சா நல்லா இருக்குமே, நமக்கு ஏதான ஒரு விருது கிடைச்சா நல்லா நம்ம நினைக்கக்கூடாது. நாம் அதற்கு தகுதியாக இருந்து நமக்கு கிடைக்கணும்னு காலக்கணக்கு, அதாவது விதியும் எழுதப்பட்டிருந்தால் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறோம், எதையும் நாம் எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அது நிச்சயமாக நமக்கு கிடைத்தே தீரும். அதனால எங்கேயான ஒரு இடத்துல மாலை பரவாயில்ல நம்ம போய் கழுத்தை காமிக்கக்கூடாது. எங்கேயான ஒரு இடத்துல அக்ஷதை பரவாயில்ல நம்ம போய் தலையை காமிக்கக்கூடாது. அவ கூப்பிட்டு நமக்கு அக்ஷதையை போடணும், அவ கூப்பிட்டு நம்ம கழுத்துல மாலையை போடணும். அதுதான் கௌரவம். இங்கே ராமானுஜம் எதிர்பார்க்கிறது நியாயம். ஏன்னா அவர் பெரியவாளை கூட்டின்னு போயிருக்கார், கூட இருந்தவருக்கு பண்ணியிருக்கார், அப்ப இவருக்கும் பண்ணணும். மகாபெரியவ சொல்ற, உனக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாதுடா அப்படிங்கிற. ராமானுஜம் திகச்சு நிற்கிறார்.
ஒரு பத்து பதினஞ்சு வினாடி கழிச்சு பெரியவா சொல்கிறார், நீ எல்லாம் என்னை சேர்ந்தவன்டா, நீ எல்லாம் என்னை சேர்ந்தவன், உனக்கெல்லாம் நான் மரியாதை பண்ணக்கூடாது, நீ எல்லாம் எங்கிட்டே இருக்கிறவன். இந்த பதில் பெரியவாளே சொல்கிறார் ராமானுஜத்தை பார்த்து. அப்போ ராமானுஜன் நினைக்கிறார், பெரியவா கையால் ஒரு சால்வை நம்ம கழுத்தில் விழுந்தா கூட இத்தனை சந்தோஷம் நமக்கு இருக்காது. நீலாம் என்னை சேர்ந்தவன், நீலாம் நம்மளை சேர்ந்தவன் அப்படின்னு பெரியவா சொன்ன அந்த வார்த்தைகள் இருக்கு பத்தில, அதுக்கு தான் மதிப்பு அதிகம். ஒரு இடத்துல யாருக்கோ ஒரு காரியத்தை நம்ம பண்ணி முடிக்கிறோம், ஏதோ பணம் செலவழிச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோன்னு வச்சுக்கோங்க. இந்த காரியத்தை நடத்தின்றவர் கேட்பார், சார் உங்களுக்கு நான் எவ்வளோ கொடுக்கணும், இந்த காரியத்தை நீங்கள் முடிச்சு கொடுத்துருக்கலே அப்படின்னா, நம்மள பெரும்பாலும் ஒரு ஆயிரம் ரூபா ஆச்சு, ஆயிரம் ரூபாயா ஆயிரம் ரூபா ஆச்சு, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவோம். சில பேர் சொல்லுவார், சார் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சார், உங்களுக்கு செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். இல்லை எவ்வளோ ஆச்சு சொல்லுங்க நான் கொடுத்துட்றேன். இல்லை இல்லை ஒரு ஆயிரம் ரூபா ஆச்சு சார், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது நல்லா உங்களுக்கு செய்கிறதுக்கு ஆசையாகத்தான் பண்ணியிருக்கேன், இது பணத்தால் நம்மளை பிரித்து பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ பெருமிதமாக இருக்கும் கேட்குறவருக்கு. இந்த இடத்துல மகாபெரிவர் சொல்கிறார், உனக்கெல்லாம் கூடாதுடா, நீ எல்லாம் என்ன சேர்ந்தவன், நீ எல்லாம் நம்மெல்லாம் ஒரு இது அப்படி சொன்னோன்னா அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். பெரியவருக்கு நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா பெருமாள் புறப்பட போகிறார், நான் கிளம்புறேன் பெரியவா அப்படிங்கிற. போயிட்டு வாடா பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுறார். அதாவது இதெல்லாம் நம்மளை தேடி வரணுமே தவிர நாம் தேடி போகக்கூடாது. எந்த ஒரு காலத்திலும் விருதுகளையோ பட்டங்களையோ பாராட்டுகளையோ மாலை மரியாதைகளையோ புகழுரைகளையோ நாம் தேடவே கூடாது. சில பேர்லாம் சொல்லுவா, நீங்கள் பேசும்போது என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கோ அப்படின்பா. ஏதாவது பேசும்போது ஒரு பெருமை அதெல்லாம் சொல்லுங்க அப்படின்ப. அப்படிலாம் சொல்லக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ என்ன நடக்கணும்னு இருக்கோ நிச்சயமாக அது நடந்தே தீரும். அது ராமானுஜன் கிளம்பிட்டார், தெளிவாயிட்டார், வெளியில் போகிறார். கூட்டமான கூட்டம். பெருமாள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த சின்ன காஞ்சிபுரத்தில் இந்த கங்கை கொண்டான் மண்டபத்திலிருந்து பெருமாள் கிளம்ப போகிறார். எங்கே? வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போகணும்.
அந்த கோவிலுக்கு போயிட்டு பெருமாள் உள்ளே போயிடுவார். இன்னும் கொஞ்ச நேரம் தான். அதனால் பக்தாள்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா, பக்கத்து வீடு, எய்த்த வீடு, இந்த சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்கிறவாள்லாம் திரளாக வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு இருக்கார். இல்லைன்னா அவ்வளோ தூரம் போகணும், இங்கேயே தரிசனம் பண்ணிக்கலாம், இங்கேயே பண்ணிட்டு இருக்கார். ராமானுஜம் வெளியில் வந்துட்டார். பெருமாள் வந்து புறப்படுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்கிறது. பெருமாள் புறப்பட போகிறார், இங்கேருந்து புறப்பட போகிறார். எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க, பல்லக்கு திரும்புறது. பெருமாள் புறப்படுகிறார். புறப்படுகிற போது ராமானுஜமும் கூடவே போகிறார். கூட்டமான கூட்டம், பெருமாள் கூடவே எல்லா பக்தர்களும் வரதா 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 கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டே போகிறார். பக்தியில ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா பகவானுடைய நாமங்களை சொல்லுதல். பகவானுடைய நாமங்களை எந்த அளவுக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, உச்சரித்து கொண்டிருக்கிறோமோ, அது கலிகாலத்தில் நமக்கு அத்தனை பலன்களை கொடுக்க வல்லது. அதனாலதான் ஒரு நாமத்தை சொல்றது அப்படிங்கிறது நாம ஜபம், நாம சங்கீர்த்தனம். அதில் ஏன் நம்ம உட்காந்துக்கணும், ஏன் அந்த நாமத்தை நம்ம சொல்லணும், ஏன் அந்த நாமம் சொல்கிற போது நம்ம காதலை வாங்கணும், அதெல்லாம் நமக்கு புண்ணியத்தை கொடுத்து அடுத்து ஒரு பிறவி இல்லாத ஒரு நிலையை நமக்கு கொடுக்கும். இந்த மனிதனுடைய ஆசை என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னா அடுத்து ஒரு பிறப்பற்ற நிலை நமக்கு அமையணும். ஒரு மனிதனாக பிறந்து பட வேண்டிய கஷ்டத்தெல்லாம் பட்டுட்டேன், எல்லா இன்னல்களையும் அனுபவிச்சுட்டேன், எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டேன், இதுக்கு மேலே இந்த பிறவி வேண்டாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா புண்ணியத்தை சம்பாதிக்கலாம். அதுபோல எல்லாரும் பகவானுடைய நாமத்தை சொல்லி இந்த ஊர்வலமானது, அதாவது வரதராஜ பெருமாள் உற்சவர் வரதராஜ பெருமாள் கோவிலை நோக்கி போயின்னு இருக்க, இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.